முற்று கடல் வதிர்த்து மூன்று நெறிவளர்த்து கற்று கலை மிகுந்த தாயகமே கத்து கடல் மீது கலங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே நதியில் விளையாடி தென்னன் மடியில் விளந்த தமிழ் தாயின் தலைமகன் தளபதிக்கு பிறந்த நாள் விழாவை நம்முடைய மாண்பு அமைச்சர் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள் நான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி மலேசியா போயிருந்தேன் என்ன ஒரு நண்பர் ஒருவர் பார்த்தார் பார்த்த உடனே என்னை கேட்டார் அறநிலையத்துறை அமைச்சர் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார் அவனை எனக்கு நல்லா தெரியுமேன்னு சொன்னேன் உடனே அவர் கோம் வந்து கால்ல இருக்கிற செருப்பை கட்டி எளிய வச்சுட்டு தாடையில் போட்டு அவர் அப்படின்னா சொல்லாதீங்க அவர் தாங்க முருகர் மாநாட்டை நடத்தின உலகத்திலே யாருமே முருகருக்கு மாநாடு நடத்தியதாக வரலாறு இல்லை அந்த மாநாட்டை நடத்தினார்கள் நாங்கள் உலகத்திலேயே உலகமா உலகத்தமிழ் மாநாடு தொடங்கி எத்தனையோ மாநாடுகளுக்கு சென்றிருக்கிறோம் வெளிநாட்டிலே இருந்து வந்தவர்களை உபசரித்த ஒரு பண்பை வீட்டை அடையாறு கிளம்பி வந்த இந்த நிகழ்ச்சி வரவில்லை மூர்த்தி வந்தான் பேசிய வந்து சொன்னான் இந்த ஆறு தொகுதிக்கும் அமைச்சர் எப்படியெல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று எல்லாம் சொன்ன போது எனக்கே ஒரு ஆசை வந்தது அடையாறு வீட்டை கூட இங்கே எழுபத்தி அஞ்சு வயசுக்கு மேற்பட்டவங்க ஒரு லட்சம் ரூபாய் அள்ளி தருகிற வள்ளலாக அந்த தங்க தலைவர் தளபதிக்கு தொண்டராக அந்த இதயத்தில் ஏந்தி தங்க தலைவர் கலைஞருடைய தொண்டராகவும் அவருடைய வாரிசாக தளபதிக்கு இதயத்திலே தங்க சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிற என்னுடைய தம்பி சேகரபாபு அவர்களே காலை இடம் கதிரோ கடலின் பெருமுடுக்கோ வாழை தும்பறியவள் வண்ண திருவருவோ பாவின் சுவைகடலோ பாடலோ என்று சொல்லி அகமாகி புறமாகி ஆனந்தமயமாகி சுகமாகி சுவையாகி சுந்தர தமிழாகி பகலாகி இரவாகி பாசமுள்ள உறவாகி நிறைந்திருக்கிற தளபதிக்கு பிறந்த நாள் பிறந்ததுதான் பக்தராய் பிறந்தாருக்கெல்லாம் அடியேன் பக்தராய் பிறந்தாருக்கெல்லாம் அடியேன் பரமனை பாடுவார்க்கெல்லாம் அடியேன் சித்தத்தை சிவன் மேலே வைத்தார்க்கடியேன் திருவாரூர் பிறந்தாருக்கெல்லாம் அடியேன் என்று சொல்லி இந்தி மஞ்சள் பூக்கும் நாடு இந்தி மஞ்சள் பூக்கும் நாடு இருவாட்சி மலரும் நாடு கோடை மலை பொடியும் நாடு குடிநீர் தென்றல் வீசும் நாடு தமிழ் தேசத்தின் தலைவராக திணகிற தளபதியுடைய பிறந்த நாள் சிறப்போடு கொண்டாடி தோன்றுகிற பொழுதெல்லாம் சுரக்கின்ற சிந்தமிழாய் வேண்டுகிற பொழுதெல்லாம் விளைகின்ற நித்திரமாய் உன்னை தவிர பொன்னோ பொருளோ போற்றி வைக்கவில்லை அம்மா என்னை கரையேற்று ஏழை வணங்குறேன் என்று சொல்லி தாயே தமிழே தலைநாடமி எழுதுவதற்கு எண்ணம் கொடு கொஞ்சம் வண்ணம் கொடு அந்த தங்க தலைவர் தளபதியை வாழ்த்துவதற்கு என்று சொல்லி புத்தம் வேண்டும் புத்தம் புதிய பூமி வேண்டும் நித்தம் ஒரு வானம் வேண்டும் தங்கமடை பொடிய வேண்டும் தமிழ் புயல் பாட வேண்டும் என்று சொல்லி தமிழகத்தை மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிற அந்த தங்க தலைவருக்கு பிறந்த நாள் அருவியாய் குற்றால அருவியாய் கொல்லிமலை தேனாய் வட்டாத கங்கையாய் வாசமுள்ள தேனாய் தேர்ந்து கொண்டிருக்கிற அந்த தங்க தலைவருக்கு பிறந்த நாள் விழாவை இங்கே சீரும் சிறப்போடு கொண்டாட இருக்கிறோம் தலைவர் அவர்கள் திராவிட தேசத்தின் தலைவர் தளபதி அவர்கள் திராவிட தேசத்தின் தலைவர் அவர்கள் திராவிட இனத்தின் காவலர் அவர்கள் தமிழினத்தின் தஞ்சை தலைவராக தனக்கு ஊமை இல்லாத தங்க தலைவராக தேடுகிற அவருக்கு பிறந்த நாட்கள் அடலேறு மொழி தமிழாய் இந்த கடலேறி தனித்தமிழாய் சோலை சுவை தமிழாய் நம் உடலேறி உயிரேறி வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த யாப்பிலா பாடவேனும் யாரும் கவிதையேனும் மாப்பலா போன் மடியில் வாங்கி காப்பலா தமிழன் காமலா மீட்டிருக்கும் மூப்பிலா தமிழ் முத்தமிழருகே பெற்றெடுத்த பிள்ளைக்கு பிறந்த நாட்கள் என் அன்பு சொந்தங்களே என் அன்பு சொந்தங்களே வரலாற்று தங்கங்களே சிகரங்களை செதுக்குகிற சிங்கங்களே காற்றோடு கை கொடுக்கும் கடல் நெருப்புகளே மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளிக்கும் தளபதியினுடைய இதய துடிப்புகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள் கற்பூர வாசனையும் கமலப்பூ வாசனையும் அற்புதமாய் மணக்கின்ற அருந்தமிடால் அடியேன் பேச வந்திருக்கிறேன் சீருங்க மாடி ஸ்ரீவெங்க திருப்பார் கடலாடி மாமாங்கமாடி மாசி கடலாடி தவமாய் தவறுந்து பெற்றெடுத்த தளபதிக்கு பிறந்த நாள் திருவாய் செல்வமாய் திருவாய் செல்வமாய் தேனாய் வானோ செடராய் செடுஞ்சுடன் நச்சோது மிக்க உருவாய் உறவாய் ஊனாய் ஊனி உள்ளமாய் உள்ளத்தின் உள்ளேன் நின்ற கருவாய் கற்பகமாய் நம்ம எல்லாம் காத்து வருகிற தங்க தலைவருக்கு பிறந்தனர் தளபதி என்கிற வாசகத்தை நான் கலந்து பாடுங்க நற்கரும்பின் சாற்றியிலே தேன் கலந்து பால் கலந்துட்ட தேன் சுவை கலந்து ஊங்கலந்து ஓட்டமாக இருக்கின்ற உத்தம வண்ண கலையடகு வட்டாத சிலையடகு எரியும் படையடகு கொண்டு தளபதிக்கு பிறந்த நாள் பெருவிடா அழகாக இருப்பவர்கள் எல்லாம் அறிவாளியாக இருப்பதில்லை அறிவாளியாக இருப்பவர்கள் எல்லாம் அழகாக இருப்பதில்லை அழகும் அறிவும் தெரிந்த வடைகாப்பு நடத்துகிற ஒரு வசந்த காலத்தில் தம்பி விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார் மஞ்சள் நிலவாய் மாந்தல் மனை தேடி வந்திருக்கிற சாந்தூர் முறை சாந்தோர் பெருமக்களே செந்தமிழ் செம்மா இந்த மாலை நேரம் தேரோடும் கனவுகளை தெருவோடு விட்டு போராட வந்த தலைவர் தளபதிக்கு பிறந்த நாள் திருவிழா திருவிழா கல்லை பிளந்து நீரெடுத்து கல்லை பிழந்து நீர் எடுத்து காத்து பிடிந்து எரிமலைக்கு சரிமலையா நிற்கின்ற உத்தம தலைவர் தளபதியுடைய பிறந்தநாள் பெருவிழாவை இங்கே சீரும் சிறப்பமாக கொண்டாடுகிறோம் பொறிகைக்கும் விடியோடு புறப்பட்டு விட்டோம் பொறிகைக்கும் விடியோடு புறப்பட்டு விட்டோம் போராட நாள் எரிகுண்டு பாய்ந்தாலும் இருகண்டி உயர்க்கின்ற தளபதியுடைய இதை நுழைப்பில் செல்கிறது பொன்னண்டி மாலையிலும் பூபூக்கும் வேளையிலும் வெண்ணிலாவை தொங்க வைத்து விளக்கேற்றுகிற நேரத்தில் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கும் வாசனை கவடும் வார்த்தைகளால் அடியேன் யோசனை செய்து பேச வந்திருக்கிறேன் உட்காரை வேண்டேன் உறவு வேண்டேன் பெயர் வேண்டேன் தளபதி ஒன்றே போதும் என்று சொல்லி திரண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் எல்லோருக்கும் குழந்தைகளுக்கு நிலவை காட்டிதான் சோறு ஊட்டுவார்கள் ஆனால் அன்னை தாயாள் அம்மையார் அவர்கள் சூரியனை காட்டி சோர் ஊட்டினார்கள் தளபதிக்கு ஆனால் இந்த தளபதியோ நாற்பது தொகுதியும் ஒழிந்து விட்டது சூரியன் தாயின் கருவறையில் தான் பிடித்த தாயின் கருவறையில் தான் பிடித்த செந்தமடை கோயில் கருவறையில் கொண்டு வந்த உத்தவத்தனை உலகத்தில் ஆழ்ந்தும் கொடுத்து மெய்யிலும் புது உலக புறப்பட்டிருக்கிற உலகத்தில் எட்டாவது செய்யும் தளபதிக்கு பிறந்த நாள் பெருவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம் பெருமக்கடை பூமியின் கூரையில் புகழ் குடி நாட்டி பூமியின் கூறையில் புகழ் நாட்டி பூமக்கி ரேகையில் தமிழ் போட்டம் தீட்டி கொண்டிருக்கிற தளபதிக்கு பிறந்த நான் உலக புது கொங்கு நெய்மணக்க வாயார மனதார தளபதி இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று எல்லாம் பார்க்கிறோம் தாழம்பு வேட்டி கட்டி தாழம்பு வேட்டி கட்டி தமிழ் போல் சிரிக்கின்ற அந்த தங்க தலைவருக்கு இன்னும் ஒரு நூறாண்டு ஆண்டு வாழ வேண்டும் காலாட்டை உறங்க வைத்து விட்டு தாலாட்டை உறங்க வைத்து விட்டு தாயை எடுக்கிய அதிசயத்தை பிறந்த நாள் நடவிட்ட தலைவன் நிலவுக்கு வெள்ளை அடித்து நிலவுக்கு வெள்ளை அடித்து வெளிச்சி தந்த உத்தம தலைவருக்கு பிறந்த நாள் நய தலைபதை அவர்களுக்கு நினைத்தால் நயகரான் நடப்பதை போல இருக்கும் தளபதியை நினைத்தால் நயகரா நடப்பதை போல இருக்கும் மதுரை பள்ளி மதுரை மல்லி மணப்பதை போல் இருக்கும் புரிஞ்சி பூ சிரிப்பதை போல இருக்கும் பன்னீரில் குளிப்பதை போல இருக்கும் பலாச்சொலை அருந்துவதை போல் இருக்கும் நாள் முழுதும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம் சொல்லாண்டு பாடி அந்த தங்க தலைவர் சொல்லாண்டு வாடி சுவையாண்டு பாடி பல்லாண்டு பாடி இன்னும் ஒரு நூறாண்டு வாட வேண்டும் என்று அத்தனை பேரும் வாடவில் ஏனென்றால் காசா படியா கையிரண்டு நோகும்னு கலசா படி இழந்தா கையிருந்து நோக முன்னு நெல்லா படி இழந்தா நெடுநேரம் ஆகும் படியும் சோழ நாட்டு தங்கம் தளபதிக்கு பிறந்த நாள் சூரியனில் திராட்சை தோட்டத்தை வாங்க வேண்டும் நினைப்பொருள் மத்தியில் சேரிகளிலே வெளிச்சத்தை தந்த உத்தம தலைவருக்கு பிறந்த நாள் பிறவிடா ஒரு யாகசாலையின் புனிதமும் ஒரு யாகசாலையின் புனிதமும் ஒரு தர்மசாலையின் எளிமையை கொண்ட ஒத்தமர் தலைவர் தளபதிக்கு பிறந்தநாள் பெருவிழா இங்கே நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம் பெருமக்கள் எல்லாம் அதிகம் பேசியிருக்கிறார்கள் நான் இன்னும் எதை சொல்லுவது எதை தொடுப்பது என்று ஒவ்வொரு ஆண்டும் நம்ம ஊருக்கு நமக்கு இந்த பகுதிக்கு சேகர் பாபுக்கு நான் ஒரு பூசாளி மாதிரி எல்லா விழாவுக்கும் நானும் இந்த விழாவை உள்ளே நுழைகிற பொழுது பார்த்தேன் நான் இவன் மூட்டிக்கிட்டே கேட்டேன் என்னடா மாநாடு ஏதாவது போட்டிருக்கிறாரான்னு கேட்டேன் ஏன்னு கேட்டேன் இவ்வளவு வெளிச்சம் தலைவரும் இவ்வளவு வெளிச்சம் எதை செய்தாலும் இவனை உலகத்தில் இந்த மனையை ஒரு பத்திரிகை கொடுத்தான் அது ஏதோ புஸ்தகம் நினைச்சு நான் பெருட்ட ஆரம்பிச்சா அது இன்விடேஷன்

மாதியை படுத்து உறங்கி கூட்டத்துக்கு ஒரு தூய தொண்டன் என்று கொண்டு நண்பர்களே இப்பயே தொண்டை கேட்குறது நான் என்ன பேச போறது ராஜராஜ சோழன் பெரிய கோயில் கேட்டேன் உலக வரலாற்றில் யாருமே கிடையாது ஒரு விட்டா சிமெண்ட் கிடையாது அந்த பெரிய கோயில் அதனுடைய நிழல் கீழே விடாது வரலாற்றில் வளர்ந்து எந்த பில்டிங் எங்குமே கிடையாது ராஜராஜ சோழன் அந்த ராஜராஜ சோழன் ஆயிரக்கணக்கான சிலைகளை அங்கே வைத்தான் அந்த சிலைகளிலே தன்னுடைய சிலையை ஒரு இடத்தில் கூட வைக்கவில்லை ராஜராஜ சோழன் இப்பொழுது நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ராஜராஜ சோழன் தளபதி அவர்கள் எத்தனையோ திட்டங்கள் அமைக்கிறார்கள் முதல் மருத்துவம் தேடி கேள்வி மக்கள் தேடி மருத்துவம் இவ்வளவுதான் ஒரு வேத நாயகன் விதிக்க நாயகன் பூத நாயகன் புடிக்க நாயகனாக தேடுகிற தன்னுடைய பேர் எங்கேயும் வைக்காமல் எல்லாம் மக்களுக்காக இது மக்கள் அரசு ஓட்டு போட்டவனுக்கு நானா முதலமைச்சர் ஓட்டு போடாதவனுக்கு நானா முதலமைச்சர் அப்படிப்பட்ட ஒரு அற்புத தலைவர் அவருடைய பிறந்தநாள் திருவிழா பூவியின் மென்மையும் புனிதத்தின் தன்மையும் கொண்ட தலைவர் இதுவரையில் யாராலையும் கை நீட்டி சொல்ல முடியலையே சார் இந்தியாவில் எத்தனையோ முதலமைச்சர்களுக்கு என்னமோ நடக்குது நமக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் ஆனால் இந்த நம்முடைய கை நீக்கி சொல்லுகிற அளவுக்கு ஒரு தூய பணிக்குடியை விட பரிசுத்தமான தலைவனாக முதலமைச்சர் ஓடி போன மானை தேடி வந்த ராமன் அல்ல தளபதி அவர்கள் ஓடி போன மானை ஓடிப்போன மானை தேடி போன ராமன் அல்ல மானை தன் மடியில் விட வைத்த ஒரு அற்புத தலைவனுக்கு தாங்க பிரதமர் அவராக கொண்டார் அன்பினும் பிடி நகப்படும் மலை தளபதி தளபதி கிட்ட வேற எதுவுமே இல்லை அன்பு செலுத்தினால் போதும் அதனால தான் எட்டு கோடி மக்களும் அவர் மீது அன்பு செலுத்திக் கொண்டிருக்கிறார் அன்பினும் பிடியல் அடங்க அமைப்பு அந்த தங்க தலைவருக்கு நம்முடைய பெருமக்கள் எல்லாம் சொன்னது போல சிவபெருமானம் பற்றி சொல்லுவார்கள் பாலை கொடுத்து ஞான சம்பந்தரை ஆட்கொண்டார் சூளை கொடுத்து அப்புறம் ஆட்கொண்டார் ஓலை கொடுத்து சுத்தரமூர்த்தி சுவாமிகளை ஆட்கொண்டார் நரி பலியாக்கி விலை கொடுத்து மாணிக்க வாசலை பறி ஆட்கொண்டார் தமிழை கொடுத்து கலைஞரை ஆட்கொண்டார்கள் தளபதிக்கு மட்டும் உழைப்பு கொடுத்து ஆட்கொண்டிருக்கிறார்கள் அதனால்தான் அந்த தலைவர் இன்னும் ஒரு ஆயிரம் ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பெருமக்களே எல்லாம் சொன்னாங்க நம்ம அண்ணன் எஸ்வி பின் அருமையாக சொன்னார் சீர்காழி குளத்தில் ஒரு குழந்தை அழுது அது பாலுக்கு அழுதது ஆட்சியாளர்கள் யாரும் வரவில்லை அந்த குழந்தை மூன்று வகை குழந்தை அழுது கொண்டே இருந்தது மேலே இருக்கிற பார்வதியும் பரமசிவனும் கீழே வந்தார்கள் ஞான சம்பந்தத்திற்கு ஞான பாலை தந்தார்கள் அந்த குழந்தைக்கு பசி அடங்கியது அதே போன்றுதான் தளபதி குழந்தைகளுக்கு பால் காலத்து துண்டி திட்டம் இந்தியாவிலுமே கிடையாது இந்தியாவிலுமே இல்லை பால் நினைந்தூட்டும் தாயினும் சாத பரிந்து நீ பாபி என்னுடைய ஊனினை உருக்கி உள்ளடி பெருக்கி உழப்பில் ஆனந்தத்தை தந்து விடுகிற அற்புத தலைவர் காலை தந்தார் தந்தாரேன் எந்த முதலமைச்சரி சார் அதனால எண்ணங்கள் வரும் சொல்லிக்கொண்டே போகலாம் இங்கே பெருமக்கள் எல்லாம் சொன்னதை போல தொகுதி கமிட்டி பருவ பருவதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவே ஆறி ராமன் ராமணனை சீதையை தேடுவதற்காக ஆஞ்சநேயர் போனார் கூட ராவணன் என்ன பண்ணால் கதை பால்ல வந்து நெருப்பு வச்சுட்டான் இந்த ஆஞ்சநேயர் என்ன பண்ணுச்சுன்னா இலங்கையை அழித்து தளபதி அவர்கள் ஒன்று சொன்னார் இந்த இந்தியாவை பத்தி எரிந்து கொண்டிருக்க தளபதிக்கு பின்னாலே எட்டு கோடி மக்களா மாவீரன் நெப்போலியன் சொன்னான் திருப்பி பார்த்தானா படைத்தளபதியை கூட்டானாம் எவ்வளவு பேர் நம்முடைய ப படையில் இருக்கிறார்கள் கேட்டான் அந்த தளபதி சொன்னோன்னா நாற்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னு மறுபடியும் என்ன சரியா சொல்லணும் மறுபடியும் என்ன நாம நாற்பதாயிரம் பேர் தான் இருக்கிறாங்க என்னை சேர்த்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் இருந்தாங்க தளபதி எப்படிதான் தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர் மக்கள் இருந்தாங்க சரியா எண்ணி பாருங்க நூத்தி ஐம்பது கோடி மக்களும் இருக்கு தளபதிக்கு நாங்கள் அணிவழித்துக் கொண்டிருக்கிறாங்க இந்த அற்புத தலைவரை பற்றி நான் முழுதும் பேசிக்கொண்டே இருக்கலாம் பெண்மக்களிலே அந்த தலைவர் செய்யும் சாதனைகள் ஒவ்வொன்றும் உலகத்துக்கே வழிகாட்டுகிற தலைவராக உலகத்திலே வழிகாட்டுகிற தலைவராக அந்த தங்க தலைவர் வந்து கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் மக்களுக்காகவே நம்மை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் இப்படிப்பட்ட ஒரு உத்தம தலைவர் ஆட்சியை நாமும் வாழ்கிறோமே தான் பெரும் என்பதை சொல்லி ஒரு அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தின் பொருள் விளை